கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி சிறகடித்து பறக்கவா என்ற திட்டத்தின் வாயிலாக நாம் இதுவரை இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே அமைத்திருக்கக்கூடிய விதைமணி கூடுகளை சென்னை ராயபுரம் காவல் நிலையத்திலே பொருத்தும் பணியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே இந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் அவர்கள் திரு ஐ காதர் மீரான் ஐயா அவர்கள் திருவொற்றியூர் காவல் நிலையத்திலே ஆய்வாளராக இருந்த பொழுது அந்த காவல் நிலையத்தின் வாயிலிலே இதை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுங்கள், இங்குள்ள இந்த வாயில்லா உயிர்களெல்லாம் உணவுக்காக ஏங்கி தவிக்கிறது, அந்த ஏக்கத்தை போக்க வேண்டும், அந்த பசியினை நாம் தீர்க்க வேண்டும் என்ற அந்த உண்மையான அன்பிலே கேட்டிருந்தார். அதை நாம் உள்வாங்கி சென்னை திருவொற்றியூர் காவல் நிலையத்திலும் வைத்திருக்கிறோம். அதற்கு ஐயா அவர்களுக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாது இப்பொழுது சென்னை ராயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காவல் நிலையத்தில் அது போன்ற அமைப்பு தேவை, நான் இங்கே வந்திருக்கிறேன், உங்களுடைய உதவி தேவை என்றார். உடனே ஐயா அவர்களின் கோரிக்கையை ஏற்று அங்கே சென்று நான்கு திசைகளிலும் இருக்கக்கூடிய வகையிலே விதைமணி கூடிகளை பொருத்தி எல்லா கூடுகளிலும் விதைகள் நிரப்பி அந்த காவல் நிலையத்தின் வாயிலே அதை நாம் வைத்திருக்கிறோம். ஒரு காவல் ஆய்வாளர் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வது என்பது பெருமைக்குரிய ஒன்று. இது காவல்துறையை சேர்ந்த அவர் மட்டும் செய்யக்கூடாது. இவரை போன்று இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எத்துறையில் இருந்தாலும் பிற உயிர்களின் தேவை அறிந்து அந்த உயிர்களின் உண்மை நிலையை புரிந்து பசியை தீர்ப்பதற்கு உங்களால் இயன்ற உதவியினை வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாது அந்த காவல் நிலையத்திலேயே நாம் நாய்கள் நீர் குடிக்க நீர் தொட்டியும் அமைத்து கொடுத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் பெரும்பங்காற்றிய திரு ஐ காதர் மீரான் ஐயா அவர்கள், அதாவது ராயபுரம் காவல் ஆய்வாளர் ஐ காதர் மீரான் ஐயா அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. இதுபோல் நீங்களும் உதவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.